24 மணி நேர ICU, பொதுநல மருத்துவம், எலும்பு முறிவு சிகிச்சை, ENT, doctor Sivakumar மருத்துவமனை, சத்துவாச்சாரி, வேலூர்.
சத்தீஸ்கரில் மழை வெள்ளத்தில் சிக்கி உயிரிழந்த திருப்பத்தூரைச் சேர்ந்த ஒரே குடும்பத்தினர் 4 பேரின் உடல்கள் அவர்களது சொந்த ஊரில் அடக்கம் செய்யப்பட்டது. திருப்பத்தூர் மாவட்டம் பாரண்டப்பள்ளி கிராமத்தைச் சேர்ந்த ராஜேஷ்குமார் என்பவர் சத்தீஸ்கர் மாநிலத்தில் சிவில் இன்ஜினியராக பணியாற்றி வந்திருக்கிறார். இவர் தனது மனைவி மற்றும் 2 மகள்கள் உடன் காரில் திருப்பதியில் நடைபெற இருந்த திருமணத்திற்கு சென்றார். அப்போது அவர்கள் பயணித்த கார் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டதால் 4 பேரும் வெள்ளத்தில் சிக்கி பரிதாபமாக உயிரிழந்தனர். நால்வரின் உடல்களும் சொந்த ஊரான பாரண்டப்பள்ளிக்கு கொண்டுவரப்பட்டு நல்லடக்கம் செய்யப்பட்டது.
பெண்ணி பெண்ணி நான் நடுவில் இருக்கிறேங்க. என் பேத்தி நீங்க சாத பத்திரமா வாங்கிட்டு நான் கெட்டதுடா போக.
என்னன்னு ஒன்றும் புரியலம்மா.
மகளிர் நல பிரிவு, 24 மணி நேர சாலை விபத்து சிகிச்சை, நீரிழிவு சிகிச்சை, டாக்டர் சிவகுமார் மருத்துவமனை, சத்துவாச்சாரி, வேலூர்.